வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 18/2/2025 அன்னைக்கு வீடியோ போடுறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா சென மாடுகளும் இருக்குது, கை கறவைகளும் இருக்குது. நேற்று போடுறதுல 6 மாடு வித்தாச்சுன்னு எழுதி போட்டிருப்பேன். அது 6 மாடு விற்கல. இப்போ நான் எப்படின்னா ஒரு வீடியோ எடுத்தோம்னா குறிப்பிட்ட மாடுகளையே கேட்பாங்க. அது என்னென்னு நம்ம அந்த மாடு அதையே கேட்கறனால நான் வித்தாச்சுன்னு எழுதி போடுவேன். அதில் ஒரு 2 மாடு நிற்கிது. எது எதுங்கன்னா அந்த காரி சட்டையுமே அந்த செவலை சட்டை சுழி மின்னுக்கு அது நிற்கிது. அது நடப்பெல்லாம் எப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து இன்றைக்கி போடுறது மாடு பார்த்தீங்கன்னா 10 மாடு போடுறேன். 10 மாடு நான் எப்போ வெளியே வெயிலில் கட்டி எடுத்து போடுவேன். இப்போ உள்ளே கட்டித்தானுங்க எடுத்து போடுறேன். நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா வெயிலில் வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்கு கால் மணி நேரம் ஆகுதா. அது இல்லாமல் இங்கே ஒரு ஓட்டு வந்து கட்டி ஒரு ஆள் தான் இருக்கிறனால கட்டி அதை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டாகுது. வெயிலே கிடக்கணும்னு உள்ளே கட்டிட்டேன். ஐபோன்னால ஓரளவுக்கு தெளிவாக தெரியும். 10 மாடு எப்படி என்ன வேணும்னு பாருங்கள். ஒவ்வொரு மாடாக காட்டிட்டு வரேன். தெளிவாக தெரியுது, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 10 மாடு விற்பனை. 10 மாடு ஒன்றொன்னா சொல்லிட்டு வரேன். மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது களையிற மாடு விற்று களையிட்டு விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு துண்டா அப்புறம் வெயில கட்டி எடுத்து போகிறேன். ஏன்னா வெயில் வந்து இப்போ அதிகமாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிட்டே போனாலுமே பக்குவமாக உள்ளே கட்டி பராமரிச்சுங்க. 10 மணிக்கு மேலே எல்லா மாட்டுலையும். ஆனால் இந்த மாடெல்லாம் ஒன்றும் கூட இழப்பெடுக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் உள்ளே கட்டிட்டேன். ஒரு ஆளாக இருக்கிறது வெளியே கட்டி உள்ளே கட்டி கிடக்கணும். ஃபஸ்ட்டு மாடுங்குது. ஃபஸ்ட்டு மாடு செனை கெடேரி, நல்லா கிராஸ் கெடேரிங்க. கறவை சூப்பராக கறக்கு. செனை வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம், 6லேருந்து 6.5 மாதம் ஆயிடுச்சு. இன்னும் நீங்கள் ஒரு நேரம் ஒரு மாதத்துக்கு கறந்தாலும் கறக்கலாம், விட்டாலும் விடலாம். தண்ணி தீனி குடிக்கல மாடு பார்த்தீங்கன்னா டாப்பாக தெரியும். ஃபஸ்ட்டு மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 34,000. ஃபஸ்ட்டு மாடு கிராஸு, நல்ல தண்ணி தீனி குடிக்கல, வெயில் பிடிக்கல பார்த்தீங்கன்னா நல்ல பெருப்பட்டா தெரியும் மாடு. இன்னைக்கு கறவை விட்டுறலாம் நீங்கள். சினைங்கிறது வந்து இன்றைக்கி 6 மாடு போடுறதுனால மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் கொண்டு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி 2 நாள் 3 நாள் பண்ணாதான் நம்ம இங்கே கொண்டாந்து நான் வாங்கினு பார்க்க முடியும். இப்போ நான் செனைக்கு வாங்கிட்டு வந்து இங்கே டாக்டர் வர சொல்லி ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு. 2 தடவை மாடுகளை கை வச்சுட்டேன் செனைன்னு நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா வாங்கிட்டு போகிறவங்க நம்ம தொடர்ந்து வீடியோ போடுறோம். ஒருத்தர் ஏமாற்றி ஒன்று பண்ண முடியாதுன்னு போட்டு கரெக்டாக நான் செய்யலாம்னு செய்கிறேன். ஃபஸ்ட்டு மாடு இது 34,000. வேணுங்கிறனால கொண்டு வாங்க. தண்ணி தீனி குடிக்கல பார்த்தீங்கன்னா மாடு உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்து செகண்ட் மாடு. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா 2 பல்லு. 2 பல்லு 2 பல்லையே மாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. கண்ணு கிடையாது கண்ணுன்னு வச்சுட்டு கொடுத்துட்டாங்க. அதில் கொஞ்சம் கறவைக்கு அப்படியே நகர்ந்து நகர்ந்து போகுது. அது பழக்கல. 2 பல்லு கண்ணுக்குட்டி. சுருக்கமாக வச்சா 2 பல்லு கண்ணுக்குட்டி. மாடு இப்போ வந்து செனை 6 மாதம். இன்னும் ஒரு மாதம் தான் நீங்கள் இறக்க முடியும். மாடு நல்ல வெறுபட்டாகுது. நீங்கள் எண்ணிட்டு ஒரு 30 நாள் கறந்துட்டிங்கன்னா அப்புறம் கரையை விட்டுறலாம். மாடு நல்ல வெறுபட்டாகுது. இதில் முதுகில் வந்து 2 சுழி இருந்தாலும் சொல்லிடுவேன்.
அசவு சுழி இருந்தாலும் சொல்லிடுவேன். பாக்கி வேறு எந்த சுழிகளும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பாக கேட்பாங்க. அதை நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அது ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு திருசாக இருக்குது. நம்மளுக்கு எல்லா பக்கம் போகிறதுனால அது ஒரு இதாக பேசிட்டு போங்க போட்டு நான் சொல்கிறது. ரெண்டு பழுத்தை கெடேறியுது. மடி செட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது. பால் ஒரு 8 8 16 லிட்டர் குறைஞ்சது கறக்கு. ரெண்டாம் நீத்து கிடையாது. இப்போ தலையீத்து நீங்கள் ஈனுச்சுனா தான் ரெண்டாம் நீத்து. ரெண்டு பழுத்த மாடு நல்லா கொண்டு கறக்கலாம் தாராளமாக. 6 மாதம் சனை ஒரு நீங்கள் 30 நாளைக்கு வந்துட்டு இருந்துட்டு ஒரு மாதம் ஒரு நேரம் கறந்தீங்கன்னா அப்புறம் விட்டுறலாம். கறவையை விட்டிங்கன்னா அடுத்த ஈர்ப்பு பாலுக்கு ஒரு கணிசமாக எதிர்பார்க்கலாம். அதோட விலை பார்த்தீங்கன்னா 37,000. நல்ல கண்ணு போடுற பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70க்கு பணம் பண்ணலாம். ரெண்டு பல்லு தானே. இந்த பல்லு ரெண்டு பல்லுக்குள்ளேயே செனை மடி வைக்கிற மாதிரி ஆக்கி ஈன்ற மாதிரி வாள் எல்லாம் பார்த்துங்க. சூப்பர் கிடையாது. இன்றைக்கி இருக்கிறதுக்கு மாடு நாளைக்கெல்லாம் நோட்டம் வேறையாக தெரியும். நல்ல முறையாக தண்ணி தீனி குடிச்சு வண்டியில் வாசியில் வந்த டயர்டெல்லாம் விலகி நல்லா இருக்குது. அடுத்து மூணாவது மாடு. இந்த மூணாவது மாடு கண்ணுக்கு பார்த்தா மாடு பிடிக்காதுங்க. செனை வந்து 7 மாதத்துக்கு மேலே தாண்டிடுச்சு செனை. மாடு நல்ல பெருவெட்டு. இதில் வந்து மடி வந்து அப்படி தொங்கு மடியாக தெரியுங்க. அது ஒரு குறையாட்ட தெரிய. கொம்பு வந்து ஒரு கொம்பு இல்லை இது. அதை தவிர பாக்கி எந்த வையமோ ஒரு சுழி தப்போ எதுவும் கிடையாதுங்க. அவங்க வந்து ஒரு நேரம் 10 10 கறந்து சொன்னாங்க. இது மாட்டை பார்த்தா உங்களுக்கு கெல்டு அந்த மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. பல்லை பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஒரு பல்லு இதில் இறங்குன மாடே கிடையாது. பூராமே கடமுளப்பு மாடுக்குதே. இந்த மாடு அதே போல தான். இதெல்லாம் தீனி தண்ணி இல்லாமல் இருந்ததை தவிர பல்லு வந்து இறங்கின கெல்டு கிடையாது. இந்த மாடு அதே போல தான் கடப்பழுத்த அப்படி நல்லா பெருவெட்டு 10 10 நீங்கள் கறக்கலாம். 8 8 16 லிட்டருக்கு வச்சுக்கோங்க. நல்லா உடஞ்ச மாடு நல்லா கறக்கும். ஒரு கொம்பு உடஞ்ச மாடு ஆரம்பத்தில். பாக்கி சுழி தப்போ அதெல்லாம் எதுவும் கிடையாது. மூணாவது மாடு. மூணாவது மாடு ரேட் பார்த்தீங்கன்னா 27,000 தான். எங்கேயுமே அப்படி கிடைக்காது மாடு. அந்த அளவுக்கு நான் கம்மியில் போடுறேன். இந்த கொம்பு இருந்தனால நானும் கம்மியில் வாங்கினேன், உங்களுக்கு கம்மியில் தர்றேன். 27,000. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடு செவலை சட்டை, பல்லு கடமுளப்பு, 4 மாதம் செனை. இதெல்லாம் வெயில் பார்த்தீங்கன்னா கலர் அப்படியே டாப்பாக தெரியும். கட்டினா வீடியோ எடுக்கிற 10 நிமிஷம் ஆகுது. நெம்பலாட்டம் ஓடு விட்டேன். இது 4 மாதம் செனை. ரெண்டு நேரத்துக்கார கறந்துக்கலாம். நீங்கள் எதாவது 1 லிட்டர் பால் கறக்கு. மாடு நல்லா பெருவெட்டு இருக்குதுங்க. ஈனுச்சுன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 10 10 அடி அந்த மாதிரி மாடுதான். நல்லா தலைக்கூறான மாடு, சுழி சுத்தமான மாடு, செவலை சட்டை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 40,000. 40,000த்துக்கே கடுபிடி தான். அப்படி மாடுங்க. இந்த ஒரு மடி வச்சு நம்ம விற்றாலும் ஒரு 70-50 பார்க்கலாம். அந்த மாதிரி மாடு இது. உங்களுக்கே தெரியும் மாட்டை பார்த்தா. வீடியோவுக்கு போஸ்ட் கொடுக்க மாட்டேங்குதுங்களே. மடியும் எல்லாம் சூப்பராக இருக்குது. சென்னைனால பால் அப்புறம் கொஞ்சம் அளவாக தானே எதிர்பார்க்க முடியும்.
நல்லா மாடு நெட்டு இருக்குதுங்க. 40,000 இதோட விலை. நாலாவது மாடு. மடி செட்டெல்லாம் வச்சு மாடு அப்படியே வெளியே பிடிக்க முடியாது மாடு. உங்களுக்கு வெயில்னால தான் உள்ளே கட்டிட்டு இல்லாட்டி தெளிவாக வெளியே எடுத்து போட்டிருப்பேன். அடுத்து அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடுமே மாடு கடமுளப்பட்டேன். பல்லு இளம்பல்லு தானுங்க. இது வந்து மொத வந்து 2-3 வருஷத்துக்கு முன்ன அம்மா வந்து அந்த தழும்பு அது மேலே முடி முளைச்சிக்கிச்சு. அந்த இடம் மட்டும் புள்ளி புள்ளியாக இருக்குது. முடி முளைச்சிக்கிச்சு அந்த சொட்டையில். அதை தவிர பாக்கியில் வந்து சுழி தப்பு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மாடு இது உண்டான அளவுக்கு நல்லா பெரிய மாடு தானுங்க. ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு 4.5 மாதம் செனை, 2 நேரம் கறக்குது. மாடு நல்லா தலைக்கூறான மாடுங்க. நல்லா ஒரு 10 நாளைக்கு கழுவி விட்டோம்னா அந்த புள்ளியெல்லாம் அந்த முடி புதுசாக முளைச்சிருக்குது இல்லைங்க, அதுக்கெல்லாம் சவுன் ஆகையில அந்த புள்ளி தெரியாது. அந்த சொட்டையில் முடி முளைச்சிருக்குது, அவ்வளோதான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 32,000. அஞ்சாவது மாடு. வேணுங்கிறனால தொடர்புங்க, தெளிவாக தான் எடுத்து போட்டுருக்கிறேன் முடிஞ்ச அளவுக்கு. அதை எப்படிங்கிறத நடப்பில் பார்க்கலாம். அடுத்து ஆறாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா செனை வந்து கேரண்டியான செனை, செக் பண்ணியாச்சு. எத்தனை 6 மாதம் செனை. அப்போ நீங்கள் இன்னும் ஒரு மாதம் கறக்கலாம். இந்த எச்சு காம்புகளெல்லாம் நான் சொல்லவே மாட்டேங்க. ஏன்னா ஒரு சிலர் அதை பார்ப்பாங்க, பார்க்க மாட்டாங்க, ரெண்டு காம்பு எச்சுக்கு அதெல்லாம் பாலெல்லாம் வராது. ஒரு பேரப்பு அது ஒரு குறை நம்ம ஏன் சொல்லிட்டு கிடக்கணும்னு சொல்கிறதில்ல எந்த மாட்டுக்குமே. அப்படி இல்லை இதில். அப்படி இது ஒரு நேரம் நீங்கள் கறக்கலாம். அது ஒரு மாதம் 30 நாள் 40 நாள் கறக்கலாம். பல்லு பார்த்தீங்கன்னா அப்படியே வாச்சியாட்டம் கேளுடோ. அப்படியெல்லாம் நீங்கள் தலைக்கூறு மாடு மோசம் வச்சு நினைக்க வேண்டாம். இது வந்து ஆறாவது மாடு. இதுவும் செனவை நீங்கள் கொண்டு போய் தாராளமாக கறந்துக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 30,000 தான். கொண்டு போய் நீங்கள் நல்ல முறையாக கறக்கலாம். மாடு இதுக்கெல்லாம் ரெண்டு தண்ணி மிதி குடிச்சு பார்த்தா மாடே டைப் வேறு தெரியும். அதுக்கு தான் இன்றைக்கி ஒரு டைப்பை போடலாம். விற்கிற மாடு விற்கிது, விற்காத மாடுல அப்புறம் நான் உங்களுக்கு பிரிச்சு துண்டு துண்டாக எடுத்து போடுற பாருங்க. அடுத்து ஆறாவது மாடு, ஏழாவது மாடு. அடுத்து மொட்டை மாடு. ஏங்க ஏழாவது மொட்டை. இது எப்படிங்கன்னா இது ஒரு வேலைக்கு நான் வாங்கினேன். நாளே வழுத்த மாடு நல்லா நெட்டுங்க, நல்லா கறவைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு காம்பு வந்து பால் கொஞ்சம் நிறம் மாறி வருது. சரி ரெண்டு சரி மாத்திரை போட்டு பார்த்துட்டு அப்புறம் நான் வீடியோ போட்டுக்கலாம்னு போட்டு விட்டுட்டேன். நாளே வெளுத்தேன். இல்லை நாங்கள் வச்சு பார்த்துக்கிறோம். பால் வெள்ளைப்பால் தான் வருது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெள்ளைப்பால் தான் வருது. வேணா அதையும் காட்டுற பாருங்க. ரெண்டு சீட் மாத்திரை கத்திர போடான்னு செனையெல்லாம் இல்லை. பால் வருது வருது. இந்த காம்பு தான் நான் சொல்கிறேன். சுத்தமான வெள்ளைப்பால் தான் வருது. பொசுக்கு 4 அடி வந்து நின்றுக்குமே என்னமோ, நம்ம கொடுக்குறோட கரெக்டாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு போட்டு அந்த ஒரு காம்பு மட்டும் பார்த்துக்கலாம்னு வச்சுருக்கிறேன். இல்லை நாங்கள் ஓடி பார்த்துக்குறோம், அந்த ஒரு காம்பு எப்படி என்னாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாலே வெளுத்த கிடேரி இன்னும் 10 இதுக்கு நீங்கள் வச்சு கறக்கலாம். மொட்டை அருமை டைப்புங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 27,000 கொடுங்க. சினையெல்லாம் உறுதி கிடையாது, இருந்தாலும் இருக்க வாய்ப்புகள் அதிகம். இதுலேருந்து போகிற மாடுகளும் உங்களுக்கு சினை உறுதி இல்லை. அடுத்து இந்த செவலையும் கடமளத்த மாடு. இது பாலவு 6 5 11 லிட்டர் சொன்னாங்க. மடி சட்டை பார்த்துக்குங்க. நான் உங்களுக்கு இந்த 3 3.5 சொல்லியே தர்றேன். வெய்ய காலம் நீங்கள் பக்குவமான பண்ணத்தான் பால் கூடு. மாடு வாங்கிட்டு போய் கட்டிட்டு உடனே பால் எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது. 4 நாள் ஆகுது. தீனி தண்ணி எல்லாம் பிடிச்சி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 29,000. மாடு உங்களுக்கு தெரியும், நல்ல பெருவெட்டு, பெரும் ரொம்ப பெருன்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு மீடியமாக 29,000. அதாவது 29,000. வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. சந்தோஷமாக கொண்டு தாராளமாக வளர்த்தலாம். சாலைக்குள்ளேயே இருந்தாலும் வீடியோ ஓரளவுக்கு தெளிவாக தெரியுது. ரொம்ப பெருவெட்டு சிறுன்னு சொல்லியிருந்தாங்க நான். அடுத்து 9வது மாடு சட்டை. நேற்று போட சட்டைன்னு நினச்சிக்காதீங்க, அது அங்கே கட்டி இருக்குது. இது அவங்க 6 5 11 லிட்டருக்கு சொன்னாங்க. நான் 5 5க்கு சொல்கிறேன். இருந்தாலும் ஒரு 4 நாள் கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. கம்மியாக சொல்லி எச்சா கற்றுட்டா அது பிரச்சனையே கிடையாது. எச்சா சொல்லி கம்மியாக சொன்னாத்த இது நல்ல சட்டை மாடுங்க, டைப்பான மாடு. மடி செட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது. கறவைக்கு நல்லா பக்குவம் பண்ணி கறந்துக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா 29,000 கொடுங்க. 9வது மாடு நல்ல டைப் மாடெல்லாம் இருக்குதுங்க. கறவைக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. கறவைக்கு மடி காலையில் கறக்காத மடி இது, அதனால் கொஞ்சம் நகர்ந்து நின்று போகுது. அதெல்லாம் பக்குவம் பண்ணி கறந்துக்கலாம். வால் தோகை எல்லாம் சூப்பர் மாடு. எப்படி எனங்கிறத நடப்பில் பார்க்கலாம். 29 ரூபா கொடுங்க இருக்கு. பல்லெல்லாம் புது வாய் சேர்ந்து சேராமல் இருக்குது. அடுத்து 10வது மாடு. இது பார்த்தீங்கன்னா பால் 3 3 சொன்னாங்க. சினையெல்லாம் உறுதி இல்லை. பால் 3 3 சொன்னாங்க. அது 3 3 தாராளமாக கறக்க தெரிஞ்ச பக்கம் நம்பிக்கையான பக்கம் வாங்குறத பக்கம் பண்ணால் அப்புறம் கொஞ்சம் கூடலாம் குறையலாம். செனை உறுதி கிடையாது. பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க பாச்சி ஆட்டம். இதோட ரேட் சத்து இல்லாத மாடு இருக்குதே, மேப்பு தண்ணி பத்தாத மாடு இருக்குதே. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 23,000 தான் கொடுங்க. தெளிவான மாடுங்க. 23,000க்கு எப்பேற்பட்ட மாடு நான் வாங்கினது எப்படியோ அதை அனுசரிச்சே தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் போட்டுருக்கேன். 10 மாடு உங்களுக்கு காட்டிக்கிறேன். வேணுங்கிறனால தொடர்பு கொண்டு எந்த மாடு வேணுமோ தாராளமாக கிளம்பி உங்களுக்கு போட்டால் கூட நான் ரேட்டை சொல்லி டக்கு டக்குன்னு 2 3 சென மாடு நேற்று நிறைய கேட்டீங்கெல்லாம் கொண்டு போவீங்களாமா. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு மாடு உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.